அனைவருக்கும் வணக்கம் ஆங்கிலத்தில் பேசுவது எப்படி இந்த வீடியோடைய இரண்டாவது பகுதி முதல் பகுதியில ஒருவருடைய பெயரை எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற வினா வாக்கியங்களை நாம பார்த்தோம் இந்த பகுதியில அந்த வினா வாக்கியங்களுக்கு விடைகளை எப்படி கொடுப்பது தான் பார்க்க போறோம் முதல் கேள்வி வாட் இஸ் யுவர் நேம் உங்கள் பெயர் என்ன அதுக்கு எப்படி பதில் சொல்றது மை நேம் இஸ் முபின் சாதிகா மை நேம் இஸ் முபின் சாதிகா அடுத்தது ஹவு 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 டு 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 பீப்புள் கால் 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 யூ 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 ஒரே ஒரே கேள்விதான் அதனால பதிலை கொடுக்கலாம் அடுத்தது ஐ நான் உங்களை எப்படி கூப்பிடுறது அப்படின்னா யூ யூ கேன் கேன் கால் கால் ஐதர் முபின் சாதிகா சாதிகா ஆர் ஆர் மீ அதாவது ஒருவருக்கு இரண்டு பெயர் இருந்தால் அதை எப்படி சொல்றது அப்படிங்கிறதுக்கான விடை இது யூ கேன் கால் ஐதர் முபின் சாதிகா You can call me either Mubin or Sadika. இப்படி சொல்லலாம். You can call me Mubin Sadika or you can call either Mubin or Sadika. இப்படி இரண்டு வகையான பதில்களை அதற்கு தரலாம். அடுத்து, may I know your name please. இப்படி யாராவது கேட்டாங்கனா, இதல்லாம் professional இடத்தில் அதாவது ஒரு அலுவலகத்தில் இப்படி கேட்டார். இப்படி கேட்பார்கள். அப்படி கேட்டால் my name is Mubin Sadika. அது வந்து professional ஆகத்தான் பதில் சொல்ல வேண்டும். அப்போழுது மை நேம் இஸ் முபின் சாதிகா அப்படி சொல்லலாம் அடுத்தது குட் யூ பிளீஸ் இன்ட்ரடியூஸ் யுவர் செல்ஃப் அப்படி யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்றது திஸ் இஸ் முபின் சாதிகா ஐ எம் முபின் சாதிகா இப்படி பதில் சொல்லலாம் அதாவது மூன்று வகையான பதில்கள் இருக்குது இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது மை நேம் இஸ் முபின் சாதிகா ஐ எம் முபின் சாதிகா திஸ் இஸ் முபின் சாதிகா இந்த மூன்று வகையான விடைகளை தான் இந்த மாதிரியான ஒருவர் பேர் கேட்டாங்கன்னா அதற்கு பதிலா சொல்லணும் ஒருத்தர் வந்து ஐ ஃபகாத் யுவர் நேம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐ அம் முபிங் சாதிகா அப்படி சொல்லலாம் ஐ பி ஹாப்பி டு நோ யுவர் நேம் அப்படின்னா ஐ அம் முபின் சாதிகா அப்படின்னு சொல்லலாம் இப்படி பல வகையான கேள்விகள் ஒருவருடைய பெயரை தெரிந்து கொள்வதற்கு இருக்கும்போது எப்படிப்பட்ட பதில்கள் தர வேண்டும் என்றால் மூன்று வகையான பதில்களை தர வேண்டும் அடுத்தது ஒருத்தர் போன்ல ஹூ இஸ் திஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா திஸ் இஸ் மூவிங் சாதிகா அப்படின்னு சொல்லணும் சோ இப்படி ஒருத்தருடைய பெயரை கேட்கும் போது என்ன மாதிரியான பதில்களை தரலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் மேலும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம் நன்றி வணக்கம்